அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்று பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கார்த்திகை திருநாளுங்க. இந்த நாளில் நம் அனைவருமே நம் வீட்டில் தீபத்தை ஏற்றி வைப்போம். எத்தனை தீபம் வேண்டும் என்றாலும் ஏற்றி வைக்கலாம். குறைந்தது இருபத்தி ஏழு தீபமாவது ஏற்ற வேண்டும். நீங்கள் எத்தனை தீபம் ஏற்றினாலும் சரி, இந்த ஒரு மூன்று தீபத்தை மறக்காமல் இன்றைய நாளில் கட்டாயம் நீங்கள் ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வ வளங்களும் மகாலட்சுமி கடாட்சமும் சிவபெருமான் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமும் நிச்சயமாக கிடைக்குங்க. வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கும் செல்வத்திற்கும் குறையில்லாமல் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய அமைப்பை கட்டாயம் இந்த மூன்று தீபம் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷம் திருக்கார்த்திகை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளில் தான் இறைவன் வந்து ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி கொடுத்ததாக ஐதீகம். அதனால தான் நம்ம வீடுதோறும் தீபம் ஏற்றி சிவபெருமானை ஜோதி வடிவில் நம்ம வழிபடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அது மட்டும் கிடையாதுங்க, பார்வதி தேவி கடும் தவம் இருந்து சிவபெருமானின் உடலில் பாதியை பெற்றதும் இந்த தீப திருநாள் தான். இத்தனை சிறப்பம்சம் பொருந்திய இந்த ஒரு நாளில் இந்த ஒரு தீபத்தை, இந்த மூன்று தீபத்தை நீங்கள் ஏற்றும்போது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வம், பணவரவு, நிம்மதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, இது அனைத்தையும் இன்று மகாலட்சுமி தாயாரும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் நிச்சயம் தந்தருள்வாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மூன்று தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இந்த திருக்கார்த்திகை அன்று நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தை, அதாவது நீங்கள் எத்தனை தீபம் ஏற்றினாலும் சரி, அந்த தீபத்தை நீங்கள் வெறும் தரையில் வச்சு ஏற்றவே கூடாதுங்க. அந்த தீபத்துக்கு கீழே ஏதாவது ஒரு மங்கள பொருட்களை வைத்து ஏற்ற வேண்டும். இல்லைன்னா இலைகள், இந்த மூன்று இலைகள் கிடைத்தால் ரொம்ப ரொம்பவும் அற்புத பலனை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். அதாவது முதல்ல ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வெற்றிலை. வெற்றிலை கிடைச்சதுன்னா அந்த வெற்றிலையை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நீங்கள் வந்து ஏற்றக்கூடிய தீபம் இருக்குது பாருங்கள், அந்த தீபத்தை இந்த வெற்றிலையில் வச்சு அதற்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றி வைக்கும்போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் கண்டிப்பாக கிடைக்குங்க. வெற்றிலை கிடைக்காதவங்க பார்த்தீங்கன்னா வாழை இலைக்கு மேலே தீபத்தை ஏற்றலாம். வாழை இலை கிடைக்காத பட்சத்தில் செம்பருத்தி இலைகள் இருக்குது பாருங்கள், அந்த இலைகள் மேலேயும் நீங்கள் இன்று தீபத்தை ஏற்றி வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வில்வ இலை கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்.
வில்வ இலை கிடைச்சதுன்னா வில்வ இலைக்கு மேலேயுமே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இப்படி இந்த இலைகள் மேலே நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கும்போது நிச்சயமாக கனவிலும் எதிர்பாராத ஒரு மாற்றத்தை இந்த ஒரு தீபம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நீங்கள் எத்தனை தீபம் ஏற்றினாலும் சரி, இந்த மூன்று தீபத்தை மறக்காமல் இன்றைய நாளில் ஏற்றும்போது நிச்சயமாக பண வரவில் அதிரடி மாற்றம், நான்கு திசைகளில் இருந்தும் பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தருங்க. அதாவது முதல்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெய் கிடச்சிதுன்னா இன்றைக்கி ஒரு தீபமாவது நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். மற்றது நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் ஒரு தீபம் மட்டும் நீங்கள் நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இன்று மாலை நேரத்தில் அஞ்சு மணிக்கு முன்னாடியே எல்லா விளக்கையும் தண்ணீரில், அதாவது தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து அந்த தண்ணீரில் நீங்கள் வாங்கின புது விளக்குகளை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் விளக்கேற்றும் போது நல்ல ஒரு மங்களமான நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு விளக்குக்குமே மஞ்சள் எண்ணெயில் போடுறதோட நீங்கள் மஞ்சள் கலந்த தண்ணீரில் இந்த விளக்குகளை நீங்கள் போட்டு அதில் வந்து நினச்சி நீங்கள் ஊற வச்சு எடுக்கும்போது அந்த எல்லா விளக்குமே மஞ்சளை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும், ஈர்த்திருக்கும். அந்த விளக்குல நீங்கள் தீபத்தை ஏற்றும் போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் தண்ணீரில் வந்து விளக்க போடும்போது ஒரு ஸ்பூன் மஞ்சளை போட்டு அதில் வந்து ஊற வச்ச பிறகு அப்புறம் எடுத்து நீங்கள் இன்றைக்கி தீபத்தை ஏற்றுங்க. இன்றைக்கி மாலையில் அஞ்சு மணிக்கு முன்னாடியே நீங்கள் இந்த தீபத்தெல்லாம் ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை எடுத்துட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு முறை நிறைய எண்ணெய் விட்டுடுங்க. திரும்ப திரும்ப எண்ணெய் ஊற்றி திரியை வந்து நிமிட்டி விட்டுக்கிட்டு இல்லை தூக்கி விட்டுட்டு அப்படின்னு எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. ஒரு முறை நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டீங்க, அந்த விளக்குல திரி போட்டுட்டிங்கன்னா அடுத்தது அதை அடிக்கடி நம்ம வந்து திரியை வந்து ஏற்றி விட்றது, இறக்கி விட்றது, திருப்பி எண்ணெய் ஊற்றுறது, அது போல் எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. இது போல் முதல்ல நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவது டிவியில் காட்டுவாங்க. அப்போ வந்து நம்மளும் இந்த தீபத்தை ஏற்றி நம்ம சிவபெருமானையும் முருகப்பெருமானிடம் மகாலட்சுமி தாயாரிடமும் பிரார்த்தனை பண்ணி இந்த விளக்கை ஏற்றலாம். இப்படி ஏற்றுங்க. அதற்கு முன்னாடி மூன்று அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதையுமே மஞ்சள் கலந்த நீரில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த மூன்று விளக்குலையுமே நல்ல மஞ்சள் அப்ளை பண்ணிவிடுங்க. விளக்கு பார்க்கும்போது நல்லா மஞ்சள் நிறத்தில் இருக்கணும். இந்த மூன்று விளக்குலையுமே நெய் இருந்தால் நெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா இந்த ஒரு விளக்குலையாவது மூணில் ஏதாவது ஒரு விளக்குலையாவது நெய் ஊற்ற பாருங்கள். சப்போஸ் நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி போட்டு ஒரு தாம்பாள தட்டில் வெற்றிலை இருந்தால் மூணு வெற்றிலை வைங்க. வெற்றிலை இல்லாத பட்சத்தில் உங்ககிட்ட வந்து செம்பருத்தி இலை இருந்தால் மூணு செம்பருத்தி இலை வைங்க. செம்பருத்தி இலையும் இல்லை அப்படின்னா வில்வ இலை கிடச்சிதுன்னா வில்வ இலை வைக்கலாம். சப்போஸ் வில்வ இலையுமே உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் மருதாணி இலைகள் ரொம்ப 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 சிறந்த பலனை மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருளும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. பர்டிகுலராக இன்றைய நாளில் இந்த மருதாணி இலையில் தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு பணவரவும் செல்வ வளமும் அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு மருதாணி இலை கிடச்சதுன்னா மருதாணி இலையை அந்த பிளேட்டில் பரப்பி இந்த மூன்று அகல் விளக்கையும் வச்சுக்கோங்க. மஞ்சள் பூசி வச்சுருக்கீங்க பாருங்கள், மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ரெடியாக வச்சுருக்கீங்க. அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கீங்க. தீபத்தை ஏற்றுவதற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் பச்சை கற்பூரம் போடுங்க. இன்னொரு அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா இரண்டு கிராம்பு போடுங்க. இன்னொரு அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏலக்காய் போடணும். கண்டிப்பாக இந்த தீபத்தை இன்று நீங்கள் பூஜை ரூமில் வச்சு ஏற்றும்போது அதீத பலனை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா செல்வத்தையும் பணத்தையும் காந்தம் போல ஈர்க்கக்கூடியது. நல்ல சக்திகளை, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இன்று முழுவதும் இருக்கக்கூடிய நல்ல சக்திகளை சிவபெருமானுடைய ஆற்றலும் முருகப்பெருமானுடைய ஆற்றலும் மகாலட்சுமி தாயாருடைய ஆற்றலையும் கிரகிக்கக்கூடிய தன்மை இந்த மூன்று பொருளுக்கு உண்டு. அதுவும் இன்றைய நாளில் இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய பூஜை ரூமில் ஏற்றி வைத்து வழிபடும் போது வருடம் முழுவதுமே பண வரவிற்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சத்துடனும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி தரக்கூடியது. உங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்திகள் இருந்தாலும் இந்த தீபத்தில் இந்த மூன்று பொருட்களை தனித்தனியாக போட்டு நீங்கள் ஏற்றும் போது அந்த தீய சக்திகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். நல்ல சக்திகளை நம் இல்லத்திற்கு வர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேலையை இந்த ஒரு தீபம் செய்யும். அதனால் மறக்காமல் நீங்கள் எத்தனை தீபம் ஏற்றினாலும் சரி இந்த ஒரு மூணு அகல் விளக்கில் மூணு தீபத்தை ஏற்றி வைங்க. நான் சொன்ன முறையில் பச்சை கற்பூரம் ஒரு அகல் விளக்கில், இன்னொரு அகல் விளக்கில் இரண்டு கிராம்பு, இன்னொரு அகல் விளக்கில் வந்து ரெண்டு ஏலக்காய் போட்டு நான் சொன்ன இலைகளில், அதாவது வெற்றிலை கிடைத்தாலும் சரி, செம்பருத்தி இலை, இது ரெண்டும் கிடைக்கலினாலும் பரவாயில்ல, மருதாணி இலை கிடைத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இலை கிடைத்ததுன்னா அந்த இலையை பரப்பி அதுக்கு மேலே இந்த தீபத்தை வந்து நீங்கள் பூஜை ரூமில் ஏற்றி வைங்க. தானாக குளிரட்டும். ஒரு மணி நேரம் எரிஞ்சாலும் சரி, இல்லை அரை மணி நேரம் எரிஞ்சாலும் சரி, அது எரியிற வரைக்கும் எரிஞ்சு தானாக குளிரட்டும். இதை வந்து இன்று நான் சொன்ன முறையில் நீங்கள் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.